வாங்க வணக்கம். எனக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்து பெரிய உறுத்தலை உண்டாக்கிட்டு இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். நானும் எங்கள் அண்ணன் பிள்ளையும் இன்றைக்கி ஒரு வேலையாக ஒரு கடைக்கு போயிருந்தோம். அவளுக்கு வந்து வே அவ அவள் வேலை செய்கிற இடத்துலேருந்து ஒரு மீட்டிங் ஒன்று, அந்த அந்தமாரி மீட்டிங் வரத்த நீ வாத்த அப்படின்னு சொல்லியிருந்தா. நானும் போயிருந்தேன். மீட்டிங் முடியுது ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து வாப்பில் சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன் கடைக்கு. நான்வெஜ் கடைக்கு போய்ட்டு பிரியாணி இல்லை சிக்கன் ரைஸ் இது மாதிரி சாப்பிட்ற மாதிரி தான் கடைக்கு போவோம். இல்லைனாக்கா வேறு எதுவும் கடையில் போய் சாப்பிட மாட்டோம். ஏன்னா மீதியெல்லாம் நம்ம வீட்லேயே சாப்பிட்றோம். அது மட்டும் தான் நமக்கு அதிகமாக வீட்டில் செய்கிற வேலை இல்லை, செய்கிற செய்கிறது இல்லை. அதால் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா போயிட்டு உட்காந்தோம் டேபிளில். ஒரு தம்பி வந்தான், அப்படி என்னங்க்கா சாப்பிட்றீங்கன்னு. சாமி என்ன இருக்குதுன்னா அவன் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் சொன்னான். அப்படியே சிக்கன் பிரியாணி ஒன்று கொடு சாமி, நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு கொண்டாந்து கொடுத்தா அப்படி நல்லாவே இல்லை. ஆளுக்கு நாலு வாய் தான் சாப்பிட்டோம். அப்படியே மீதி வச்சுட்டோம். ஒரு இலையில அப்படியே ஒதுக்கி வச்சாச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒதுக்கியாச்சு. ஒரு வாய் வச்சு பார்த்துட்டு மீதியெல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சாச்சு. அப்புறம் என்னக்கா வேணும் அப்படின்னு வந்து கேட்டா அப்படி, சாமி ஒரே சிக்கன் ரைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுவும் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு தெரியல. அப்பயும் எங்கள் அண்ணன் பிள்ளை சொன்னான், எத்த வேணாத்த எனக்கு போதுத்த அப்படின்னு. ஏன்னா அவள் மதியானம் சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறா. நல்லா நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல கொஞ்சம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி வாங்கினோம். வாங்கினோன்னா அதுவும் நல்லாவே இல்லை. ரெண்டுமே வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை, வேறு எந்த ஒரு வாசனையுமே இல்லை. சரி என்னடா பண்ணுறதுன்னா அதுலேயும் ஆளுக்கு நாலு வாய் சாப்பிட்டு அப்படியே ஒதுக்கிட்டோம். ஒதுக்கிட்டு அந்த பையன்கிட்ட நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கேட்டேன், சாமி சாப்பிட்லன்னா பார்சல் கட்டி கொடுப்பேன்னு. சரிங்கக்கா அப்படின்னா. அப்படி அப்புறம் அந்த தம்பி கூப்பிட்டு இதை கட்டி கொடுத்து சாமி அப்படின்னா கட்டி கொடுத்துட்டு அப்படி. சாப்பாடு இதுலேயும் நிறையா இருக்குது, அதுலேயும் நிறையா இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கட்டினேன். அப்படி நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கட்டினேன். அப்படி அந்த தம்பி கட்டுறதை நான் பார்த்துட்டு தான் அந்த கஷ்டப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் கட்டினேன். அப்படி அப்போவே வந்து நினச்சது. இப்போ இப்போ நான் எப்பயுமே எங்கே போய் சாப்பிட்டாலும் டிப்ஸு கொடுத்துருவேன். ஏன்னா நான் ஒரு சப்ளையரு. அந்த சப்ளையரோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் நான் எங்கே போய் சாப்பிட்டாலும் சரி தான், ஐம்பது ரூபா பொருள் சாப்பிட்டாலும் சரி தான், இருபது ரூபா டிப்ஸ் கொடுத்துருவேன். அப்புறம் வந்து கை கழுவிட்டு ஓனர்கிட்ட வந்து பில்லு கொடுத்தேன். அந்த பையன் பில்லு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படி பில்லு வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே நான் கொடுக்கக்கூடாதா, சரி பர்ஸில் இருக்குது நம்ம கை கழுவிட்டு கொடுப்போமே அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஓனர்கிட்ட போய்ட்டு சாப்பாடு நல்லாவே இல்லைண்ணா, பிரியாணி நல்லா இல்லை, ரைஸும் நல்லா இல்லைங்கன்னு அவர் மூஞ்சி ஒரு மாதிரியே போயிடுச்சு. அப்புறம் எங்கள் அண்ணன் பொண்ணு கேட்டா, ஏத்த அதுமாரி சொல்கிற அப்படின்னு சொல்லி. அது சொன்னால் தான் இன்றைக்கி புதுசாக வரவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா நாளைக்கு நல்லா இல்லைன்ட்டு வராமல் போயிடுவாங்க. இன்றைக்கி சொல்லிட்டு வந்தால் தான் அவங்க வந்து சாப்பாட்டை ருசி பார்த்து கரெக்டாக செய்வாங்க. புதுசாக வரவங்க சாப்பிட்டுட்டு நாளைக்கு அந்த கடை தேடி வரணும் இன்னொருத்தவங்க. நம்மளை மாதிரியே எல்லாருமே சொல்லாமல் போயிட்டாங்கன்னா அந்த கடையில் எப்படி வியாபாரம் ஆகுறது, சாப்பாடு எப்படி சரி பண்ணுறது, நல்ல ருசி கொண்டு வரணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த தம்பிக்கு நான் டிப்ஸு கொடுக்காதே வந்துட்டேன். மனசு உறுத்து உறுத்துன்னு உறுத்துது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நைட்டில் கூட தூக்கம் வராது போல் அது மாதிரி. அதனால தான் மனசை வந்து ஃப்ரீயாகிறதுக்கு உங்ககிட்ட சொல்லிவிட்டேன். ஆனால் கண்டிப்பாக இன்னும் ரெண்டு நாளில் நான் போயிட்டு கொடுத்துட்டாவது வந்துடுவேன், நாளைக்கு இல்லை நாலு நாளைக்கு. பாவம் அந்த பையன்.